பொறாம குணம் இருந்தாலும் நம்மளையும் வாழ விடாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் வாழவே விடாது. நமக்குன்னு ஒரு மன சமாதானம் இருக்குல்ல, அது இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயத்த பார்த்தாலும் பொறாமையா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களாகட்டும், பெரிய பெரிய விஷயங்களாகட்டும், ஒருத்தங்க நம்மளை விட நல்ல செப்பல் போட்டிருந்தா அதை பார்த்து பொறாம, நம்மளை விட நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தா அதை பார்த்து பொறாம, நம்மளை விட நல்ல நிலையில நல்ல வீடெல்லாம் போட்டு செட்டில் ஆயிட்டாங்கன்னா அதை பார்த்து பொறாம, இன்னொரு வீட்டுல கல்யாணம் நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா அதை பார்த்து பொறாம, ஒருத்தங்க நல்ல ஜாப்ல வந்துட்டாங்க அப்படின்னா அதை பார்த்து பொறாம, பொறாம பொறாமன்னு சொல்லிக்கிட்டே அடுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த பொறாம அப்படின்னு படுகிற குணம் இருக்குல்ல, அது உங்களையும் நிம்மதியா சமாதானமா வாழ விடவே செய்யாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்கள வாழ விடக்கூடாது அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருப்பாங்க. பொறாம குணம் கொண்டு இருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பே தவிர, தூரமா நீங்க யாரை பார்த்து பொறாமப்படுகிறீங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. இதனால உங்களோட மனசமாதானம் போகுது. அது மட்டும் இல்ல, உங்களை நம்பி உங்க கூட இருப்பாங்கல்ல, உங்களோட மனைவியா இருக்கலாம், உங்களோட கணவரா இருக்கலாம், இல்ல உங்களோட குழந்தைங்களா இருக்கலாம், உங்களோட அம்மா அப்பா சகோதரர்கள் யாரா வேணும்னாலும் இருக்கலாம். இந்த பொறாம குணம் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால உங்களால அன்பா பேசக்கூட முடியாது. ரொம்ப கடுக்கடுன்னு இருப்பீங்க, கோபப்படுவீங்க. உங்களோட மனசமாதானத்தை இழக்கிறது மட்டும் இல்லாம உங்களோட கூட இருக்கிறவங்களோட சமாதானத்தை இழக்க வச்சிடுவீங்க.